நாம் இப்போ Mannargudi தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்காக public opinion கேட்க போகிறோம். இந்த தொகுதியோட ஹிஸ்ட்ரி பார்த்தோம் அப்படின்னா Tamil Nadu நேம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பன்னெண்டு தடவை எலெக்ஷன்ஸ் நடந்திருக்கு. பன்னெண்டு தடவை நடந்த எலெக்ஷன்ஸில் அஞ்சு தடவை DMK வும், அஞ்சு தடவை cpi பார்ட்டியும், ரெண்டு தடவை ADMK வும் ஜெயிச்சிருக்கு. பர்டிகுலர்லி லாஸ்ட் த்ரீ டைம்ஸ் பார்த்தீங்கன்னா DMK வோட சேர்ந்த trb rajaa ஜெயிச்சிருக்காரு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, லாஸ்ட் டைம் வந்து trb rajaa ஜெயிச்சப்ப ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓட்டில் ஜெயிச்சிருக்காரு. இன்கேஸ் ADMK வும் அமமுகவும் ஒன்றா சேர்ந்து போட்டி இருந்துச்சுன்னா ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. நாம இப்போ இதே ட்ரெண்ட் வந்து பப்ளிக் கிட்டே ரிஃப்ளெக்ட் ஆகுதான்னு நாம மக்கள்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி எலெக்ஷனில் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்க போகுது?
என்னோடய ஆதரவு வந்து எப்போதுமே வந்து கலைஞர் கட்சிக்கு தான்.
ம் ம் ம்
அதுதான் வரும். வேறு யார் வந்தாலும் வராததுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம் ஏன்னு சொல்ல முடியுமா? எதனால் ஆதரவு தெரிவிக்கிறீங்கன்னு?
அவங்க வந்தால் தான் ஏழைங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கிது. மித்த எந்த காரிக்காரன் வச்சாங்களும் வந்து ஏழைங்களுக்கு வந்து ஏன் வேலையே கிடைக்கல.
இந்த தொழிலை தவிர வேறு என்ன தொழில் பண்ணுறீங்க?
வேறு தொழில் எதுவும் கிடையாது. செருப்பு தைக்கிற தொழில் மட்டும்தான்.
TVK.
என்னது ADMK.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
நம்மளுக்கு எதனாலனா திமுகவே நமக்கு அப்போலேருந்து பிடிக்காது. எங்கள் அப்பா திமுக கட்சி தான், நம்மளுக்கு திமுகவே பிடிக்காது. இன்னும் சொல்லப்போனால் திமுக வந்ததுலேருந்து அராஜகம் ஓவரு, அட்டூழியம் ஓவரு, விலைவாசி ஓவரு, எல்லாமே மக்கள் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்காங்க.
ஆனால் எதனால் பிடிக்காதுன்னு சொல்கிறீங்க? ஏதோ ஒரு ரீசன் இருக்கும்ல.
ரீசன் சொல்ல முடியாது, எனக்கு பிடிக்காது.
ஆ சரி, ADMK பிஜேபி கூட்டணி பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் எங்கள் அப்பா திமுக தான்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா அந்த கூட்டணி?
இல்லை இல்லை, நம்மளுக்கு என்றைக்கும் இண்டிவிஜுவலாக அந்த அம்மா இருந்தால் Tamil Nadu ஏ வேறு லெவலில் போயிருக்கும். அந்த அம்மா இல்லாதனால தான் நாடு இப்படி நாசமாக போய் கிடக்கு. ஏகப்பட்ட
எடப்பாடி செயல்பாடு எப்படி இருக்குது? எடப்பாடியோட செயல்பாடுகள்
பரவாயில்ல, இவர் ஸ்டாலினுக்கு அவர் நாலு வருஷம் த ஓட்டுன்னு நல்லா செஞ்சார், பரவாயில்ல. அவர் ஏகப்பட்டது கஜா புயல், கொரோனா இதெல்லாம் ஓட்டினார், அந்தளவுக்கு பாராட்டலாம் அவரை. இவருக்கு அவர் பரவாயில்ல.
இந்த பிஜேபி கூட்டணி இருக்கிறது உங்களுக்கு ஓகேவா இல்லை இல்லை இது எப்படி நினைக்கிறீங்க அந்த பிஜேபி கூட்டணி பற்றி? அதனால் உங்கள் வாக்கு பேங்க் வந்து அடி வாங்க நினைக்கிறீங்களா?
அது பிஜேபி கூட்டணி வச்சாலும் கொஞ்சம் மக்கள் மத்தியில் கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
அதிருப்தியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம், எப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் மக்கள் மத்தியில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விருப்பம்.
நாங்கள் மு க ஸ்டாலினுக்கு தான் சொல்கிறேன்.
ஆ, ஏன்னு சொல்ல முடியுமா?
நாங்கள் இருக்கிற இடம் அவங்க அப்பா கொடுத்தது, உழுவுற நிலம் அவங்க அப்பா கொடுத்தது. எங்கள் புள்ள டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணிருக்குன்னா அது கலைஞர் செஞ்ச சாதனை. பெரியார், அண்ணா மூணு பேர் இல்லைனா நாங்கள் எஸ்சி எல்லாம் இன்றைக்கி டிபார்ட்மெண்ட்டு போக முடியாது. பையன் வந்து அக்ரியில் ஏஐஓவாக இருக்கான், பொண்ணு பிடபிள்யூ ஆர்ஐயாக இருக்குது, பொண்ணு மெடிக்கல் படிச்சிருக்கு. கல்வியை கொண்டாந்ததே கலைஞர், பெரியார், அண்ணா. அதனால் அறிவாளியெல்லாம் நாங்கள் உதயசூரியன் தான் ஓட்டு போடுவோம். பிஜேபிக்கு ஆட்டோமேட்டிக் ஓட்டு கிடைக்காது. ஏன்னா அவனுக்கு கொலை வெறிக்காரனும் கொலைகாரன் முழுக்க பிஜேபியில் தான் இருக்குது.
நீங்கள் எடப்பாடியும் விஜயும் சேருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயம் சேருவாங்க.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
இந்த இப்போ இருக்க சூழ்நிலை அது மாதிரி இருக்குது. vijay வந்து ஒரு கட்சியை சார்ந்து தான் போனால் தான் அவர் வந்து ஒரு அடுத்த நடையாவது நிலைநாட்ட முடியும்.
அந்த சூழ்நிலை இப்போ இந்த கரூருக்கு அப்புறம் வந்து எடப்பாடி இழுக்கிறாரா விஜயா?
இழுக்கல இழுக்கல தனியாக உள்ள பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு தான் இருக்குது.
ஆ, தனியாக நடந்துட்டு இதுக்கு அதுக்கு முன்னாடியே நடந்திருக்கா?
அதுக்கு முன்னாடியே நடந்துகிட்டு இருக்கு.
vijay எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறார் அதை பற்றி.
vijay பற்றி vijay தான் அதை தான் ஏற்று பேசுவார் மேடையில்.
உங்கள் வயசு வந்துருங்க.
ஆ vijayக்கு.
ஏன்னு சொல்ல முடியுமா?
ஆ இல்ல, vijay ரசிகர், அதனால.
vijay ரசிகர். போன வாட்டி நீங்கள் யாருக்கு ஆதரவு தெரிவிச்சு?
ஆ நாங்க ரெட்டலைக்கு.
ரெட்டலைக்கு போட்டீங்க.
ம்.
அதே மாதிரி சொல்லுவேன், ரெட்டலைக்கு போட்டீங்க.
ரெட்டலைக்கு போட்டோம்.
சரி, இப்போ வந்து vijay கண்டிப்பாக ஜெயிச்சிருவான்னு நினைக்கிறீங்களா?
ஆ ஜெயிச்சிருவாங்கன்னு தான் நெனைக்கிறோம்.
ஃபஸ்ட் சிஎம் ஆயிடுவார். அப்போ அப்போ எதிர்கட்சி யார் வருவான்னு நினைக்கிறீங்க?
ஆமா. அது தெரியல.
எதிர்கட்சி யாருன்னு தெரியலையா?
வந்து ரெட்டலைக்கு தான் போடுவேன், ரெட்டலைக்கு தான் போடுவேன்.
ரெட்டலைக்கு தான் போடுவீங்களா? ஏன் எதனாலன்னு சொல்ல முடியுமா?
நான் வந்து என்னோடய உரிமையை தான் கடைசி வரைக்கும். ஆ அம்மா காலத்தில் ஆதியில் ஆதியிலேருந்து எங்கள் மாமனார் காலத்துலேருந்தே அதே தான்.
அப்போ அம்மா காலத்துலேருந்து ஆ ஆ எம்ஜிஆர் அந்த காலத்து நீங்கள் எம்ஜிஆர் ரசிகையா நீங்கள்?
ஆ ஆமாம், ஆ எம்ஜிஆர் காலம், எம்ஜிஆர் கட்சி தான், எம்ஜிஆர் கட்சி தான்.
அப்போயிலேருந்தே அந்த ஓட்டு பதினெட்டு வயசுலேருந்தே அவருக்கு தான் போட்டோம், கலைஞருக்கு தான். இப்போ கலைஞர் பையனுக்கு மறுவா கலைஞர் பையன் வந்தாலும் இது ஸ்டாலின் பையன் வந்தாலும் ஸ்டாலின் பையனுக்கு தான்.
சரி, எதனால் அவங்களுக்கு ஓட்டு போடுறீங்கன்னு சொல்ல முடியுமா?
அதே அது என்னமோ அப்போயிலேருந்தே அவர் கட்சி, இந்த கட்சியிலே இருந்துட்டோம்.
ஆ
அதனால் நம்ம அம்மா அப்பா எப்படி பிடிக்குமோ அதுமாரி அவங்கள அவங்கள பிடிக்கும்.
அதே மாதிரி அவங்க அவங்க கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபா ஸ்கீமு, இந்த ஃப்ரீ பஸ்லாம் உங்களுக்கு வரல.
அந்த ஆயர்ரூவா எல்லாருக்கும் வருது, எங்களுக்கு வரல.
நீங்கள் கேட்டிங்களா? போய் அப்ளை பண்ணீங்களா?
நாங்கள் போய் எல்லாம் அப்ளை பண்ணோம். உங்களுக்கு எங்களுக்கு கரண்ட்டு கூட இருக்குன்னு சொல்லிவிட்டு வரல.
கரண்ட்டு
மூணு கரண்ட்டு வருது, அதனாலயே வரலையாம்.
ஆ
ரிசல்ட் ஆகிட்டு எல்லாம் விவசாயம்தான், விவசாயம்தான்.
எல்லாம்
ஆதரவு ADMK தான், எடப்பாடி தான். ஆனால் வந்து மூணு பேரும் ஒன்றா இணைஞ்சா நல்லாயிருக்கும். அது ரொம்ப இதாக இருக்குது. திமுக வந்து வர வர அராஜகம் தான் ஓவராக இருக்க ஒழிஞ்சு விலைவாசி கூட போயிட்டுருக்கு. இதுவும் கிடைக்க மாட்டேங்குது. இழப்பீடு அதிகம்தான். விவசாயம் வந்து இதாக இருக்காங்க.
சரி, இப்போ எடப்பாடி தான் மூணு பேரும் இணைஞ்சிக்கிறது வந்து சேர்த்துக்க மாட்டேங்கிறாரா?
இப்போ வந்து சேர்த்துக்கிறது கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஏன் ஏன் அப்படி பண்ணுறாரு?
ரொம்ப இது பண்ணாங்க. என்னென்னா திமுக ஆட்சி தான் பண்ணதை கிளச்சி விட்டது. காரணம் இதுதான் முக்கியமான காரணம்.
பாரதிய ஜனதா.
வந்து எதனால் ஆதரவு தெரிவிக்கிறீங்கன்னு சொல்ல முடியுமா?
இதான்ப்பா நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் சரி கிடையாது. எல்லாம் கமிஷன் ஏஜென்ட்டில் ஓடிட்டுருக்கு.
ம் ம் ம்
உண்மையாக பொய்யா எது எடுத்தாலும். அதனால் மனசு மாறுதில்ல.
ம் சரி, இப்போ எதனால் பிஜேபி இப்போ
அதான் பிஜேபி நான் வந்து உறுப்பினராக சேர்ந்துருக்கேன்.
சேர்ந்துருக்கு?
ஏன்னா மேல் இடத்துல ஹெட்டு வந்து நல்லாயிருக்கு. உங்களை மாதிரியே பேட்டி நான் துபாயில் காணுவேன், அபுதாபியில் பார்ப்பேன். சாப்பிட்ட இடத்துல பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட், அந்த ரெஸ்ட்டில் வந்து விசாரிப்பேன், மோத்தி மோத்தி அம்மாலாம். அது மாதிரி இங்கே வந்து அம்மா அம்மா அம்மா.
எங்களோட ஆதரவு அம்மா தான் இருக்கணும்.
ஏன்னு சொல்ல முடியுமா?
ஆ சொல்ல முடியும். அம்மாங்கிறதுனால பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துச்சு. படித்ததுக்கு ஒரு லேப்டாப் கொடுத்தாங்க. அப்புறம் திரும்ப இந்த கல்யாண உதவிங்கிறதுனால பிள்ளைங்களுக்கு ஒரு டிகிரி முடித்தாக்கா ஐம்பதாயிரம் பணம் அரை பவுன் தங்கமெல்லாம் கொடுத்தாங்க. இந்த பாலூட்டுற அறையெல்லாம் பொம்பளை பெண்களுக்கு கொடுத்தாங்க. இந்த அம்மா உணவகங்கிறது இந்த ஆஸ்பத்திரியெல்லாம் கட்டி ரொம்ப ஏழை மக்களுக்கெல்லாம் இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாங்கிறதுனால வாங்க முடியாத மாதிரி எல்லாம் அதில் தான் வாங்கி சாப்பிட்டு அதெல்லாம் பயனடைஞ்சாங்க. அதெல்லாம் ரொம்ப இப்போ இல்லை. இந்த பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறவங்களுக்கு இந்த டிகிரி முடித்தாக்கா ஐம்பதாயிரம் பணமும் அது ஒன்று கொடுத்தாங்க.
ம்
அதை இப்போ இல்லை. அது மாதிரி உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ரொம்ப.
ம்
அது அம்மா வந்தால் செய்வாங்கன்னு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது.
அக்கா, இந்த ஆட்சியில் இந்த ஆயிரம் ரூபா ஸ்கீமு, ஃப்ரீ பஸ்ஸு, நான் புதல்வன் நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, லைக் அதெல்லாம் கொடு கொடுத்துட்டு தானே இருக்காங்க. லைக் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆயிரரூவா பணம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் முன்னாடி அந்த ஆயிரம் ரூபாயெல்லாம் நம்ம வாங்கி எதுவுமே பயனில்லை. இந்த ஆயிரம் ரூபாயில நம்ம என்ன பண்ணுறோம்? அது தேவையில்லை. ஃப்ரீ பஸ்ஸு கொடுக்குறாங்க, அந்த ஃப்ரீ பஸ்ஸே தேவையில்லை. இந்த விலைவாசியை கம்மி பண்ணலாம்ல. இந்த ஃப்ரீ பஸ்ஸு நமக்கு தேவையே இல்லை. கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்க தான் அந்த ஃப்ரீ பஸ்ஸுக்கு போகிறாங்க. ஏழை மக்களுக்கெல்லாம் இந்த விலைவாசியை கம்மி பண்ணலாம். இந்த ஃப்ரீ பஸ்ஸே தேவையில்லை. இந்த ஆயிரரூவா பணமும் தேவையில்லை. இந்த விலைவாசியை குறைக்கலாம்.
என்னுடைய ஆதரவு இப்போதைக்கு இப்போ நடக்கிற ஆட்சி முறைக்கு தான் எனக்கு ஓரளவு சப்போர்ட் இருக்குது.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
ரொம்ப அதிகமாக கெ கெட்டு கெடுதலும் இல்லாமல் ரொம்ப நல்லதும் இல்லாமல் கிராஜுவலாக போயிட்டுருக்கு. அதுதான் அந்த நியூட்ரலு தான் ஓகேவா இப்போ தேவை, அவ்வளோதான்.
இப்போ எதெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க இந்த ஆட்சியில்?
நல்லது பண்ணணுங்கிற மனசு வந்தாலே போதும், பரவாயில்ல. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நல்லது செய்யணும்னு நினச்சா கூட போதும். எல்லாம் சும்மா வாய் வழியாக சொல்லிட்டு போகாமல் அது செய்யணும்னு நினச்சா கூட ஏதாவது ஒரு வழி கிடைக்கும், செய்யலாம்.
இப்போ TVK vijay இருக்கார்ல, ஸோ அவர் வரதால வந்து சிறுபான்மையினர் ஓட்டு வந்து பிரியும்னு நினைக்கிறீங்களா? பிரிஞ்சு போய் இது ADMK பிஜேபி கூட்டணிக்கு சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, சிறுபான்மையினர் ஓட்டுன்னு இல்லை, நிறையா ஓட்டுகள் எல்லாத்துலேயுமே ஷேர் பண்ணி தான் பிரியும். ஏன்னா அவர் ஒரு இவராக இருக்கிறாரு, ஒரு பிரபலமான நடிகராக இருக்கிறாருன்னா அவருக்கு எல்லா விதத்துலேயும் ரசிகர்கள் தான் இருப்பாங்க. ஒரு ஒரு அரசியல் சார்ந்தோ ஒரு கட்சி சார்ந்தோ இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் எந்த ம மத ரீதி இல்லாமல் வந்து ஒரு ரசிகர்களாக நிறையா ஓட்டு பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ம்
அது யாருக்கு இப்போ DMK க்கு பாதகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு காம்படிட்டிவாக தான் இருக்குமே ஒழிய பாதகமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கும் பாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ம் அது வந்து எப்படி வேணாலும் மாறலாம். அரசியல் காலத்தில் சொல்ல முடியாது. அப்போ இருக்கிற மக்களுடைய மனநிலையை பொறுத்து எப்படி வேணாலும் மாறும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் வந்து ஆக்சுவலாக காங்கிரஸ் கட்சி குடும்பத்தை சேர்ந்தவன், ஐம்பது அறுபது வருஷமாக. அதனால் வந்து நம்ம காங்கிரஸ் எந்த கூட்டணியில் சேர்றாங்களோ அதில் தான் நம்ம ஓட்டு போடணும். அந்த
இப்போ ராகுல் காந்தி எம் கே மு க ஸ்டாலின் வந்து ஒரு சகோதர நட்பில் இருக்காங்கல்ல, அப்போ வந்து இதை முடிச்சுட்டு வேறு ஏதோ க கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எந்த அளவுக்கு
அதெல்லாம் வாய்ப்பு இருக்க வா வாய்ப்புகள் இருக்காது. அரசியலில் எது வேணாலும் நடக்கலாம், நம்ம சொல்ல முடியாது.
தளபதி ஸ்டாலின் தான்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
அதாவது மதச்சார்பின்மைக்கு சமூக நீதி மற்ற எந்த லீடர்ஸும் ஒரு லீடர்ஷிப்பே இல்லை. அது ஸ்டாலினை தவிர வேறு பெரிய லீடர் Tamil Nadu டில் இல்லை.
இப்போ Mannargudi யில் வந்து டிடிவி கட்சியான அமமுகவுக்கும் ஒரு ஒரு செல்வாக்கு இருக்குது. ADMK அமமுக ஒன்றா சேர்ந்துட்டா Mannargudi யில் வந்து DMK க்கு டஃப்பாக இருக்குமான்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை, ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான். அப்படிங்கும்போது ரெண்டுமே ஏடிஎம்கேலேருந்து வந்தது தான் அமமுகவும். அப்படிங்கும்போது ஒன்றும் பெரிய டஃப் இருக்கிறது வாய்ப்பு இல்லை
TVK vijay இருக்கார்ல, அவர் வந்து ADMK வோட போய் சேர்ந்துருவார்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ADMK பழனிசாமியும் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு கூட்டணிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்கிறாங்கல்ல.
ஆமாம்.
ஆனால் வந்து ADMK வித் பிஜேபி அலைன்ஸில் இருக்காங்க. அதோட vijay போய் சேர்ந்தாக்கா விஜயோட ஃப்யூச்சர் வந்து எடுபடாது, நல்லா இருக்காது. ஏன்னா அவர் வந்து பிஜேபியை தான் கொள்கை எதிரின்றாரு, அரசியல் எதிரின்னு திமுக சொல்கிறார். இவ்வளோ பேசிட்டு போய் திருப்பி போய் ஏடிஎம்கேட சேர்ந்தாக்கா கண்டிப்பாக அவரோட ஓட் பேங்கு குறையும்.
இப்போ வந்து சிறுபான்மையினர் ஓட்டுலாம் வந்து பிரியும்னு நினைக்கிறீங்களா? TVK தனியாக நின்னாருனா?
கண்டிப்பாக புரியறது வாய்ப்பு இல்லை. டிவிகேவையும் நம்ப மாட்டாங்க, ஏடிஎம்கேவையும் நம்ப மாட்டாங்க. ஏடிஎம்கேலையும் அது சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய பேசுவாங்க. ஆனால் ரியாலிட்டி என்னன்னு இப்போ மக்களுக்கு தெரியும், சிறுபான்மை மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
ஆனால் ஓட்டு போடுறப்ப மா போடுற டைமில் மாறிடுவான்னு
கண்டிப்பாக மாறுவாங்க. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக மாறுவாங்கனாக்கா நான் அது அதான் சொல்கிறேனே, ஒரு லீடர்ஸு, அதாவது மதச்சார்பின்மைக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு சரியான லீடர் Tamil Nadu டில் ஸ்டாலினை தவிர வேறு யாரும் இல்லைங்கிற என்னோட கருத்து.
ADMK இது இல்லை, எங்கள் அது ரொம்ப வருஷமாக அதில் இருக்கிறேன்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
அது ரெண்டாவது அவர் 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 எங்களுக்கு நல்லா பிடிக்கும், நல்லா பண்ணுறாரு, செய்கிறாரு. அதனால் அவரை எங்களுக்கு பிடிக்கும்.
ADMK கூட வந்து vijay வந்து கூட்டணி வருவான்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்கிறாருல.
வந்தால் சந்தோஷம் தான்.
பிஜேபி கூட கூட்டணி வச்சுருக்காங்களா ADMK? ஸோ அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுக்கு அந்த கூட்டணி விருப்பமான கூட்டணியா இல்லை எப்படி அது?
இல்லை, விருப்பமான கூட்டணி தான். ஆமாம் ஆமாம், இருக்குது, வாய் வாய்ப்பு இருக்குது,
ஆனால் மூணு பேரும் ஒன்றா சேர்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குங்க. ஓகே, இந்த தொகுதியில் அமமுகவும் வந்து சேருமா உங்கள் கூட்டணியில்?
இருக்கலாம். அதெல்லாம் நம்ம யூகமாக சொல்ல முடியாது.
ADMK ஏடிஎம்
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
அது ஆரம்பத்துலேருந்து எங்கள் ஃபேமிலியிலேருந்து இருக்காங்க. அதனால் அது அப்படியே ஒட்டி வந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ வந்து ADMK வந்து ஜெயிக்க ஜெயிச்சிருவோம்னு நம்புறீங்களா? எப்படி ADMK கூட்டணி வந்து
வாய்ப்புகள் இருக்குது.
முடியாது, பாரம்பரியமாக திமுக தான்.
எதனாலன்னு சொல்ல முடியுமா?
அடி அதாவது பாரம்பரியம்னா சில நல்லதுகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் செய்ய போகிறாங்க. அதாவது புதுசாக கட்சிக்கு வரலாம், ஜனநாயக நாட்டில் வர்றதுக்கு ஒன்றும் வாய்ப்பு ஆட்சேபணம் இல்லை. சாதனைகளை சொல்லிட்டு படிப்படியாக அரசியலுக்கு வர்றதை எல்லா மக்களும் விரும்புவாங்க. வந்தவொடனே சிஎம் சீட்டுக்கு ஆசைப்படக்கூடாது. அதனால் சாதனைகளை சொல்லிவிட்டு ஓட்டு கேட்டால் மக்கள்கிட்ட கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கும். சரி, இவருக்கு இருந்ததை செஞ்சுருக்காரு, ஓட்டு போடுவோம்னாங்க. ஸ்டாலின் நிறையா செஞ்சிட்ருக்காரு. அதனால் மக்கள் மக்கள் நிறையா ஓட்டுகளை அறுதி பெரும்பான்மையாக அளிக்க அளிக்க போகிறாங்க. அதனால் வரும்போதையும் ஸ்டாலின் தான் ஜெயிப்பார். அவங்களும் திமுக பா வா வாழையடி வாழையாக இருக்காங்க, நாங்களும் திமுக தொண்டர்கள் வாழையடி வாழையாக இருக்கோம். அதாவது கட்சி மாறுறவங்க அது இவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஓட்டு போடுறதில்லை. vijay வந்து அரசியலுக்கு வரட்டும், இன்னும் ஒரு பத்து வருஷம் எதிர்த்து எதிர்பார்த்து அப்புறம் வரணும். இது இதெல்லாம் நூற்றாண்டு கட்சி திமுகங்கிறது. இதெல்லாம் திராவிட மாடலுங்கிறாங்க. படிப்படியாக நிறையா செய்கிறாங்க. மக்களுக்கு சொ நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எல்லாம் மக்கள் உணர்வாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு. vijay வரதை பற்றி யாருக்குமே ஆட்சேபணம் கிடையாது. அவர் யாரோட கூட்டணியாலும் சேரட்டும், யாரோட அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னத்தை செஞ்சேன் எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்கறதுக்கு நான் அவருக்கு என்ன வாய்ப்பு இருக்கா? ஒரு நடிகருங்கிறதுக்காக எல்லோரும் ஓட்டு போட மாட்டாங்க. வந்த கூட்டமெல்லாம் ஓட்டு போடுற கூட்டம் கிடையாது, வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் தான். அதனால் vijay பொறுத்திருந்து படிப்படியாக அஞ்சு சீட்டு வரட்டும். ADMK எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறது ஒரு எம்பி தான். அதே மாதிரி படிப்படியாக படிப்படியாக வந்து தன்னை வளர்த்துக்கிட்டோம். அவரோட ஜெனரேஷன் வரப்போ அவருக்கு ஆட்சி அமைப்பு இருந்தால் அமைக்கட்டும். அரசியல் எதிரி திமுக உனக்கு என்ன சோத்துல மண்ணள்ளி அப்படின்னாங்க, அது கிடையாது.
கண்டிப்பாக திமுக தான் வரும்.
TVK விஜயால வந்து சிறுபான்மையினர் ஓட்டு வந்து யாருக்கு பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க? சிறுபான்மையினர் ஓட்டு வந்து பிரிப்பார்னு நினைக்கிறீங்களா பிரிப்பார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா இத்தனை வருஷம் அரசியல் பண்ணி சிறுபான்மையினருக்காக யார் குரல் கொடுத்தாங்களோ மக்களுக்கு தெரியும், யார் எவ்வளோ செஞ்சுருக்காங்கன்னு மக்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தான் மக்கள் ஆதரவு தெரிவிப்பாங்களே தவிர புதுசாக வந்தவங்களை நம்பி செய்ய மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன்.
நாம் இப்போ Mannargudi யில் public opinion பண்ண ஆதரவு சீட்டெல்லாம் வந்து கவுண்ட் பண்ணி பார்க்க போகிறோம். யாருக்கு அதிகமான ஆதரவு வந்திருக்குன்னு பார்த்துடலாம். TVK பிஜேபி இப்போ ஆதரவு சீட் எல்லாத்தையுமே நாங்கள் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டோம். இப்போ நம்ம கவுண்ட் பண்ண போகிறோம். PMK ஒன்று வந்திருக்கு, நோட்டா ஒன்று வந்திருக்கு, அமமுகவில் ஒன்று வந்து. ஸோ அடுத்து நாம் வந்து ADMK போயிடலாம். ஏடிஎம்கேக்கு ஆதரவாக ஐம்பது வயசுக்கு மேலே ஏடிஎம்கேல ஆதரவு சீட் வந்து நாலு பேர், முப்பது வயசுக்கு மேலே ரெண்டு பேர், நாற்பது டு ஐம்பதுக்குள்ளே நாலு பேர், மொத்தம் பத்து ஆதரவு சீட் வந்திருக்கு. ADMK கவுண்ட் முடிஞ்சுச்சு, ADMK டென். இப்போ நம்ம வந்து DMK கவுண்ட் போகலாம். பன்னெண்டு ஆதரவு சீட் வந்திருக்கு டிஎம்கேக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜ் வந்து நாலு ஆதரவு சீட் இருக்குது. டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டிக்குள்ளே ரெண்டு ஆதரவு சீட் இருக்குது. தேர்ட்டி டு ஃபார்ட்டியில் வந்து மூணு ஆதரவு சீட் இருக்குது. ஃபார்ட்டி டு ஃபிஃப்டிக்குள்ளே மூணு ஆதரவு சீட்டு இருக்குது. மொத்தம் பன்னெண்டு ஆதரவு சீட்டு டிஎம்கேக்கு வந்திருக்கு. இப்போ TVK பார்ப்போம். மொத்தம் டிவிகேக்கும் பத்து சீட்டு வந்திருக்கு. பத்து சீட்டில் முப்பதுலேருந்து நாற்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு சீட்டு, இருபதுலேருந்து முப்பதுக்குள்ளே மூணு சீட்டு, வெறும் விஜய்னு மட்டும் நே ஏஜ் கூட போடாமல் டூ த்ரீ நாலு சீட்டு. ஃபஸ்ட் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா DMK. ஏ ஏடிஎம்கேவும் டிவிகேவும் டை ஆகுது Mannargudi யில். நிறையா மக்கள்கிட்ட பேசுனதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த முறை அமமுக இந்த முறை பிரிக்குமா அப்படிங்கிறது வந்து சந்தேகத்துக்கு உட்பட்டது. பார்ப்போம் எப்படி இருக்குது.